உறவுகள் எங்களுக்கு தர சப்போர்ட்டால தான் நாங்கள் இன்றைக்கு இப்படி என்னாலும் இருந்து வீடு நன்றாக கேட்டோம். அது கழுத்து வந்துட்டு செஞ்சு
இது வந்து ஒரு நாளைக்கு நீங்களும் ஃப்ரீயா இருந்தா வாங்க, உங்களை சாப்பிடுவோம்.
ம்
வெள்ளிக்கிழமை தானே, உங்களோட வீட்டுல என்ன கதைன்னு சொல்லி மறக்காம எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
ஆ
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
ஓ மெக்கில கத்துறேன். நான் ரீசெண்டா அம்மாவா
ஓகே, இன்று தினம் வந்துட்டு எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னா, பழமை போல வந்துட்டு எங்க என்ன வீட்டு பிராந்தில இருக்கோம் நம்ம.
இன்றைக்கு பிராந்தியில் இருக்கிறோம் நாங்கள்.
ஓ, பிராந்தில இருக்கிறோம். ஓகே, ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம வந்துட்டு வெள்ளிக்கிழமை தானே. என்ன வெள்ளிக்கிழமை?
வெள்ளிக்கிழமை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்
ஆ, வெள்ளிக்கிழமை என்றால் வந்துட்டு இன்னைக்கு வீட்டில் வந்துட்டு அம்மம்மா இல்லை, மற்ற தம்பியுமே வந்துட்டு இல்லை.
எங்க
அம்மம்மா வந்துட்டு கிளினிக் போயிட்டா, அதோட வந்துட்டு தம்பியுமே வந்து ஸ்கூல் போயிட்டான். அப்போ நானும் அம்மா நான் மட்டும் வந்துட்டு இருக்கிறோம். அப்போ வீட்டு இருக்க வந்து இன்றைக்கு வீடியோமே வந்துட்டு அம்மம்மாக்கள் இல்லாத ஒன்றும் அடுக்க இல்லை. அப்போ நான் அம்மாட்ட சொல்லியிருந்தேன், வந்து எங்களை வெள்ளிக்கிழமை சாப்பாட்டை வந்துட்டு நாங்கள் உறவுகளோட பகிர்ந்து கொண்டு நாங்கள் சாப்பிடுவோம். என்ன இல்லை, அதே பா பார்த்தாலே சாப்பிடுமே இருக்குமா?
இல்லை, ரெண்டு பேரும் தானே இருக்கிறோம். ஆ பார்த்தேன். ஆ சரி,
சரியோ, அதுக்காக வந்துட்டு நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு சேர்ந்து சேர்ந்து சாப்பிட போகிறோம். அம்மாவும் நானும் சேர்ந்து சாப்பிட போகிறோம்.
அம்மா நானும் சேர்ந்து சாப்பிட போறோம்.
ம், அதுக்காக வந்துட்டு போட்டிக்கு சாப்பிட்ற மாதிரி ரெண்டு வாழையில வந்துட்டு போட்டுக்கிறாங்க.
அப்படி என்ன போட்டிக்கு சாப்பிட மாதிரி வேலையே இல்லை.
என்ன அதுதானே உண்மைக்கு வந்துட்டு அம்மா வந்து வித்தியாசமா மஞ்சள் கலர்ல புட்டு அது எல்லாம் சொல்லி செஞ்சு வச்சிருக்கா.
எல்லாம் மஞ்சள், சிவப்பு, கருப்பு, பட்டை கலர்,
ம், ஓ, அந்த கலர்ல வந்து கருப்பு இருக்கணும்னாக்காண்டி சோயா மீட்டு கறியை வந்து கருப்பாக கிடக்கு அம்மா.
ஆ தூள்
மற்றது பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஜூஸ் இருக்குது, தண்ணி இருக்குது, சின்ன ஜம்புல எல்லாமே இருக்குது.
ஓ எல்லாமே இருக்கு, எல்லாம் பார்ப்போம்.
அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம், அது பக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஓகே, தொடர்ந்து வந்துட்டு வீடியோ பிறகு இந்த வெள்ளிக்கிழமை சாப்பாடு தான் வந்துட்டு எங்கள் உறவுகளோட சேர்ந்து நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். என்ன
மேல எங்களோட உறவுகள் எங்களுக்கு தர சப்போர்ட்டால தான் நாங்கள் இன்றைக்கு இப்படி என்னாலும் இருந்து வீடியோ
இப்படின்னு சாப்பிடுவோம் இருக்கும் இந்த இடத்துல. என்ன ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க.
ம்
அதுக்கு ஒன்று சேனலுக்கான பெஸ்ட் டைம் இருங்கன்றா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே வேல் பண்ண சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
அதெல்லாம் பண்ணியாச்சு. நீங்க வீடியோ
இப்போ வாங்க நாங்கள் சாப்பிடலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பிடலாமே. என்ன ம் சரி, இங்கே வாங்க சாப்பிட காட்டுங்க.
ஆனா சப்ஸ்கிரைப் தான் கூட.
இங்கே பாருங்க, வெள்ளை வெள்ளை புட்டை வந்துட்டு மஞ்சள் புட்டாகி கிடக்கு.
மஞ்சள் புட்டு,
அப்படி வந்துட்டு பைத்தங்காயும் பிலாக்கொட்டையும்
உருளைக்கிழங்கு பிலாக்கட்டு தான் வாயில வருது. பிரட்டல், மற்றது சோயா மிட்டு பிரட்டல், மற்றது பீட்ரூட், பருப்பு, இது பப்படம், மற்ற வாழைக்காய் பொரியல், செத்தல் மிளகா ஊற விட்டு பொரிச்சிருக்கேன்.
பிலாக்கொட்டையும் குழம்பும் சோயா மீட்டு பிரட்டல், மற்ற வந்துட்டு பீட்ரூட், இது பருப்பு, பப்படம், ம் பொரிச்சு கிடக்கு. என்ன மற்ற நாங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க புட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்துருப்பீங்க.
எல்லாம்
இப்போ நாங்கள் வந்துட்டு போட்டு சாப்பிடுவோமே. நம்ம
ஓ திறந்துடு சிசி. என்ன எனக்கு சின்ன வாழையில
என்னென்ன அண்டா காகசம் அவங்க சொல்லுங்க.
அதை சொல்லி முடி இல்லை சொல்லி முடியாது.
அண்டா சொன்னா சொல்லுங்க, அது வீடியோ காட்டுவாங்க. என்னென்ன சொன்னீங்க?
நண்டாக கேட்டோம். அது கழுத்து வந்துட்டு செஞ்சு
இது வந்து சிசியே. சரி, ஓகே, நாங்கள் சாப்பாடு போடுவோம்.
போடு.
என்ன இன்னைக்கு வந்துட்டு வீட்டில் நான் நான் தான் வந்துட்டு சாப்பாடு பரிமாறணும்.
அது இப்போ போடேக்கில் வந்து சரியா போடணும்.
வீட்டை வந்துட்டு சமைக்கிறது அம்மாக்கள், ஆனால் நான் போட்டு கொடுத்தா தான் எல்லாரும் சாப்பிடணும். வீட்டு அம்மம்மால இருந்து தம்பிலேருந்து இல்லை
நான் போகிறேன். நீ விஷயம் தான் சமையல் வீட்டை ஒரு இடத்துக்கு போகிறேன்.
எங்கே போகிறீங்க?
நான் போடுறேன்டா, நான் போடுறேன்டா, நான் போடுறேன், நான் நான் கணக்கா போடுறேன்.
நான் போறேன் ஐயோ, நான் போய் நான் போய் சொன்னா போயிட்டு ஐயோ
பத்திய புள்ளியாவது
ஆமா
விட நீ துணியை உடைச்சி போட்டு கைவிட்டாலும் முடியாத ஒரு அங்கடாக்கு பேர் காணுமடா.
இந்த கிண்ணம் இல்லை
இந்த தண்ணி குடிக்கிற ஒரு கேன் தண்ணி நான் அதில் அள்ள போகணும். ஏனண்டா இதை இப்படி விடணும்டா.
நல்ல தான் நீ அம்மா
விட்டு விட்டதான் கறி விடா. ஐயோ சைட்டா போடும் கறி அப்படி சைட்டா இல்லையாமடா.
கறி கொஞ்சமாக ஏன் நம்ம பிலாக்கோட்டை இல்லையா மேவி காட்டு
ஏன்னடா உங்களோட கறி அள்ளி வைக்கிற?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே சாப்பிடுங்க நம்ம.
ஓ உனக்கு ஒரு கதை தெரியுமே.
ஆனா அம்மம்மா இல்லை உனக்கு இல்லாத கவலையா கிடக்கு தெரியுமா?
ஆடே உனக்கு ஒரு கதை தெரியுமே.
ம்
காய்ச்சின கறி அப்படியே கொண்டு வந்து இந்த கிண்ணி கம்பத்தானே அப்படி போடுறாரு.
அதான் தெரியுது பார்க்க. அப்படியே
பீட்ரூட் போடுறதோட
வீட்டு கொஞ்சம் போடுங்க உனக்கு சாப்பிடுங்க. வளமையா சாப்பிட்றீங்களே மாதிரி பருப்பு.
பருப்பும் சாப்பிட பத்தியா?
ஓ
ம் வா எனக்கு போட்டுட்டேன்.
ஆ
சாப்பாடு போட்டால் சாப்பாடு மாதிரி போடணும். ம்
வீடியோ எடுக்கிற சிரிப்பு அப்பளம்.
அப்பா பாவமாக தான் கிடக்கு. இருந்தாலும் என்ன செய்கிறது?
ம்
அதுவும் ஒரு வேலை தான் அந்த படிக்கு.
சொன்னேன் நான் நூறுரூவா இல்லாமல்
பத்தி
ஜூஸ் எடுத்தாங்க பக்கத்தில். ஜூஸ் எடுத்தாங்க ஜூஸ் எடுத்தாங்க
பாரி பாரி பாரி
ஜூஸ் அது உங்களுக்கு இது அது உங்களுக்கு ஏன் நீங்கள் குடிங்க அதில் கேட்டாங்கோ. ராய் அம்மா வந்துட்டு அன்னாசி பழ ஜூஸ்.
ஜூஸ் மிளகா சாப்பிடுவியோடா?
ம் இல்லை இன்றைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கும் வாழைக்காய் குடிக்கணும்.
மிளகா
உண்மைக்கு வந்துட்டு ஒரு நாளைக்கு நீங்களும் ஃப்ரீயாக இருந்தால் வாங்க, உங்களை சாப்பிடுவோமே.
வாழையில போட்டு வேணாம். வாழையில கட்டிட்டு போட்டு ம்
ம் காட்டுவோமே வாழையில காட்டுவோமே. வாங்க இங்கே பாருங்க, வாழையில சாப்பாடு பாருங்க எப்படி இருக்குன்னு வேறு லெவலில் தான் இருக்கும் பாருங்க. கொஞ்சம் கிட்ட கொண்டாங்க வந்து இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. வாழையில இன்றைக்கு எல்லா கறியும் போட்டு மஞ்சள் கலர் போட்டு வாழையில போட்டு ஜூஸ் எல்லாம் வச்சு அம்மானு சாப்பாடு. அம்மாவுக்கு வாழையில கழித்து போச்சு.
இது வாழையில போட்டு
ஓகே நான் இது சாப்பிடுவேன், கொஞ்சம் கட் பண்ணிவிடு சாப்பிடுவோம் என்ன.
நான் நல்லா சாப்பிட்டுட்டேன்.
ம் எல்லாத்துக்கும் அவசரம்.
என்ன
பீட்ரூட் தான் இன்னைக்கு கொஞ்சம் படி.
சாப்பிட்றோடியா?
ம்
ம் அப்படி வீட்டு நல்லா கிடக்கு.
ஆ இந்த வீடியோ எடுக்கிறக்காண்டி காலையில சாப்பிடல நான்
இல்லை நீ ஒன்று கடையில் கேட்டு தான் பண்ணி வந்தேன்.
பிஸ்கெட்
ஞாபகம் இருக்கு. நம்ம நம்ம அம்மாவுக்கு நான் பிஸ்கெட்டை கேட்டு போட்டு மறந்து போயிருக்கிறாங்க.
நான் கண்ணு பண்ணேன்.
ஐயோ
நான் சாப்பிடுவோமா? உண்மைக்கு வந்துட்டு பீட்ரூட் நல்லா இருக்குது.
அடே இந்த என்ன தெரிய நல்லா கிடக்கு.
ம்
இந்த புட்டு ஏன் இந்த கலர் கொமெண்ட்ஸில் சொல்லட்டு தானே.
ம் இப்போ எனக்கு போய் மாம்பழம் புட்டு உண்டு.
ஏன் மாம்பழ புட்டை வச்சு போட்டு கறியோடு சாப்பிட்றேன்.
சரி மூளை கொஞ்சம் குறைஞ்ச சாப்பிட்றான்.
சில நேரம் உனக்கு இருக்கலாமே.
ம்
அப்பளத்தை கடிச்சு சாப்பிட்டுட்டு ம் சொல்லாம என்ன எல்லாத்துக்கும் ம்
ம் ம் ஆ
ம் அதில் இந்த வாழைக்காய் பொரியல்
ஆ என்னது வாழைக்காய் பொரியெல்லாம் அப்படி எடுத்து போட்டு சாப்பிடவே வந்து ஆ
மிளகா கடிச்சிட்டேன்.
ம் ஏன் நான் சாப்பிட பிடிக்கும் உங்களுக்கு புட்டு சாப்பிடுவது.
ஏ அப்படியே போயிட்டு
ம் அன்றைக்கமா இந்த கொமாண்டோல கேட்டிருந்தது அந்த உரல் என்ன விலை வந்து அந்த இடியப்ப உரல் மாதிரி பெரிய உரல் ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா அந்த உரல்.
ம் அந்த எடுக்கிற ஒரு கம்பல் எடுக்கிற ம்.
ஓ மற்ற ஓ மற்ற உரல் வந்து அந்த இடியப்பம் புளி அந்த உரல் வந்துட்டு மூவாயிரத்தி எண்ணூறுவா. என்னடா முறுக்கு புளி தட்டோட சேர்த்து.
இந்த இந்த சொம்பெல்லாம் நிறைய பேர் காணுங்க.
நான் சொம்பு வாங்கி வச்சு விட்டேன். இங்கேருந்து இப்படி சொம்பு கனடாக்கு போனேன்.
ம் ம்
நல்லா இருக்கு.
பலோ பார்க்க நீங்களும் வந்து வெள்ளிக்கிழமை தானே உங்களோட வீட்டில் என்ன கதையும் சொல்லி மறக்காம எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. என்னம்மா கேட்பீங்க வேறு வேலை இல்லையா வந்து வேலை இல்லாத நீங்கள் பண்ணி விடுங்க ஒன்று பார்ப்போம்.
என்ன
ம்
வெள்ளிக்கிழமையில மரக்கறி இருந்தால் நாங்கள் சோறு சமைச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ம் ம் அதுக்குள்ள தான் பிடிக்கும் பள்ளியில்.
ஒரு நாளாக புட்டை வச்சு நாங்கள். ஆமாம். ஆ
சில டைம் சோறு பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி தான் சாப்பிடுவோம் சாப்பாடு.
ஆ
ஓகே, நான் கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் கொஞ்சம் சாப்பிட சொல்லுவோமா? நல்ல வடிவாக வந்துட்டு சாப்பிட்டாச்சு என்னம்மா.
ஓ
உண்மை வந்துட்டு வயிறு அப்படின்னு ஒடிஞ்ச பார்த்ததுலேயும் வாழையில சாப்பாடை கணையில எல்லாம் மூடி வைக்க முடியும்.
அந்த வாழையில என்ன செய்யறேன்னு சொன்னா, இப்போ நாங்கள் ஒரு இடத்துல அந்த சொல்றதில்ல சாப்பிட போனால் வாழையில எப்படி வேற மடிச்சு விட்டு வரையிலே எடுக்கணும்ல, எங்களை எதுவும் கிடக்குற
ம் ம் ஏன்
வச்சு கிடக்குறேன்னு பார்த்தேன். இல்லை நல்லா சாப்பிட்டேன்.
குழந்தைங்க சொல்கிறேன் நீங்கள்.
இல்லை இல்லை சொல்றது இல்லை, என்னத்துக்கு அந்த இதுக்கும் அந்த படங்கள்ல சொல்லினா வாழையில நீங்கள் எடுக்கணும் நாங்கள் எடுக்கிறோம் பார்த்தா வாழையில
ஆ அதில் இந்த கொஞ்சம் காசு வச்சு போய் அப்படி.
அதே மாதிரி நான் பார்த்துட்டேன். நான் இங்கே எழும்பி போய் வர நீ எதுவும் வச்சு
சரி சரி, அப்படிலாம் இருக்காது. ஓகே, உண்மைக்குமே வந்துட்டு
இப்போ வாழையில மடிச்சாச்சு வடிவா சாப்பிட்டுட்டு நாங்கள் வாழை இலையில ஒன்றும் இல்லை பார்த்து நான் ஒரு படுத்துப்பாங்க.
ஆ
அதான் நான் மடிச்சது
உண்மையுமே அம்மா வந்துட்டு பாத்திரத்துலேயும் கொஞ்சமாக தான் சாப்பிடுவா. ஆனால் இன்றைக்கு வந்து வாழை இலையில மரக்கறி என்னொன்னு இன்னுமே சாப்பிட்டான் தெரியும். புட்டு கோப்பியே காணியில், புட்டு கோப்பியே காணியில் எங்க.
போட்டதாக வந்து சாப்பிடுவானேடா. காணே ரெண்டுக்கு பிள்ளைகளோட இருந்து பிள்ளைகளோட இருந்து இல்லை பிள்ளையோட இருந்தா ஆறுதலா அது மூத்த பிள்ளையோட இருந்தா காய்ச்சி காய்ச்சி சாப்பிடு.
ம் சாப்பிட்டவங்க நல்லா கிடக்கு உண்மையா. என் தம்பிலாம் கொஞ்சம் கழிச்சு வச்சுட்டேன் அங்கே அங்கே
அப்படி கழிச்சு வைக்கல பள்ளிக்கூடத்துக்கு போன வடிச்சா என் தம்பி வேற நான் தம்பிக்கு சாப்பாடு தீர்த்தோம்.
ஆ கொஞ்சம் தனியாக சாப்பிட. ஆ இப்போ திருப்பி காட்டுவோம் மாலை நான் சாப்பிடுறதுக்கு. ஓகே, உண்மைக்கு வந்துட்டு நல்லா இருந்த சாப்பாடு. கண்டிப்பாக வந்துட்டு நீங்களுமே வந்துட்டு நல்லா சந்தோஷமா இருந்து சாப்பிடுங்க, அப்படி நல்லா இருக்கும். மற்ற வந்துட்டு என்னென்னு சொல்றது, இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் வந்துட்டு முதலுமே வந்து சொல்லியிருந்த நீங்கள் இப்படி நீங்கள் தனியாக சாப்பிடக்கூடாது, பார்க்குறவங்க மாதிரி மற்ற சாப்பாடுகள் இல்லாதவங்க வந்துட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க பார்த்துன்னு சொல்லி. ஆனால் நாங்கள் வந்துட்டு ஒரு வீடியோ தான் வந்துட்டு எங்களோட சேர்ந்து சாப்பிட்றோம். கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் நல்ல மாதிரி சந்தோஷமாக சாப்பிட்டு நல்ல மாதிரி இருக்கோம்னு வந்துடுவோம்.
இதுல வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்து நாம் நாங்கள் சாப்பிட்றோம் என்று சொல்லலாது.
ம்
சாதாரணமாக சமைச்ச சாப்பாடு தான்.
ம்
அதுக்காண்டி இத்தனை கிலோ சிக்கன் வேண்டி ஈரல் வேண்டி முட்டை வேண்டி அவிச்சி வேண்டி சொல்லி அப்படி சாப்பிட்றாக்காண்டி நாங்கள் வளமையாக சமைக்கிற சாப்பாடு தான்.
ஆமாம்,
யாரா இருந்தாலும் வளமையாக இப்போ சமைக்கிறது. இதுல நான் உண்மையில போய் சொல்லலை. நான்
தண்ணி ஊற்றி போடு.
அது சொல்லுங்க, சொல்லுங்க.
வேண்டாத வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொன்னேன் நான் இருந்து.
சொல்லுங்க.
இப்ப சாதாரணமா நான் சமைக்கிற சாப்பாடு தான் இவ்வளவுதான் சாப்பாடு. நான் அப்படியே சமைச்சிட்டு அப்படியே இந்த கிண்ணி கவனிச்சு கொண்டு வந்தேன். நான் அங்க எதுக்கு வச்சுட்டு வரையில சாதாரணமா பக்கம் பக்கம் எவ்வளவு முடியும்.
ம் நோம்பலாம் முடியும்.
ஆ அப்ப
ஐம்பது ரூபா சோயா மீட்டு, ஐம்பது ரூபா வைத்தங்க, ஐம்பது ரூபா உருளைக்கிழங்கு, ஐம்பது ரூபா பருப்பு, இருநூற்றி முந்நூறுரூவா.
ஆ அப்படித்தான் காய்ச்சி நான் நேராக தான் சொல்றேன். நான் அளவுக்கு மேல் காய்ச்ச மாட்டேன். ஒரு அஞ்சூறு ரூபாக்குள்ள முடிப்பேன் முக்கியம்.
பீட்ரூட் முப்பது ரூபா.
ஆ கால் கிலோ முப்பது ரூபா, ஐம்பது ரூபாய் சேமிச்சு நாற்பது ரூபா, பைத்தங்க நூற்றி இருபது ரூபா காசு வேண்டுவேன்.
ஆ பீட்ரூட் முப்பது. ஆ ஆ ஆ ஆ ரைட், அவ்வளோ வந்துட்டு நோம்பலாம் முடிச்சிட்டோம்.
உருளைக்கிழங்கு அறுபது ரூபா, அதுலேயே காசு வேணும்னா நூறு ரூபா. ஆ
நீங்களுமே வந்து இன்னைக்கு சமைச்சிருப்பீங்க கண்டிப்பாக வந்துட்டு சமைச்சு இப்படி எங்களோட சேர்ந்து சாப்பிட்றீங்களா என்ன மாதிரின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இவ்வளோ இது அந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ளுங்க. நம்ம கண்டிப்பாக வந்து வீடியோ கருத்துக்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆ
மாதிரி வந்துட்டு இன்னும் சமமாக இல்லாத நான் அம்மா வந்து நம்மளை சாப்பிட்டுனாங்க. இப்போ இந்த வீடியோ கருத்துல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேண்டாம் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா
அதெல்லாம் பண்ணுவேன் நீ சொல்ல வேண்டாம்.
எங்கள் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
அதெல்லாம் பண்ணி கொள்ளலாம்.
இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். ஒரு பாய் காட்டுங்கம்மா.
பாய்.
பாய்.
இதை கொண்டு.